Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல் இப்போ கரண்டா என்ன போயிட்டு இருக்குன்னு பார்ப்போமா? நம்ம மல்லி வந்துட்டு வெண்பா குட்டியை பார்க்கலான்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு வந்து வீட்டுக்கு போறாங்க. ஆனா அவங்கள வந்து நம்மளோட ரஞ்சிதாவும் ரஞ்சிதம் பாட்டியும் அலோவ் பண்ணல. இதனால ரொம்ப மனசு உடைஞ்ச மல்லி வெளியே போறாங்க. ஆனா நம்ம மல்லி எங்க கூட்டு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாகு. ஏன்னா நாகுக்கு வந்து விஜய் தம்பி மேல ஒரு கண்ணு. கண்ணுனா தப்பா எடுத்துக்காதீங்க, அது அந்த மீனிங் இல்ல. கண்ணுனா அவங்களோட சொத்து ப்ராப்பர்ட்டியெல்லாம் இருக்கு இல்லையா. நம்ம மல்லி இந்த வீட்டுக்கு போனா நம்மளும் வசதியா வாழலாம், நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு. அதனால மல்லிக்காக உதவி செய்யறாங்க. இப்படி இருக்க சொல்ல அவங்க பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஏங்கி வெளியே வரவும் நம்ம நாகு என்ன பண்றாங்கன்னா, நீ ஒன்னும் கவலைப்படாத மல்லி, நாளைக்கு வெண்பாவோட ஸ்கூலுக்கு நான் கூப்பிட்டு போறேன், அங்க போயிட்டு பார்க்கலாம், நீ ஃபீல் பண்ணாதவா, உங்க அண்ணா தேடுவாரு, வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை கேட்ட மல்லியும் சரி அண்ணி, நீங்க எனக்கு நல்லது பண்ணா சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் அடுத்த நாள் காலையில நாகு என்ன பண்றாங்கன்னா நம்ம மல்லி கிட்ட மல்லி ரெடியாகு கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாபு எதுக்காக போறீங்க என்னன்னு கேட்கவும் நம்ம நாகு அவ ஒரு மாதிரியா இருக்கால, அவளை பிடிச்ச சனியெல்லாம் ஒளிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டுட்டு போறேன்னு சொல்லவும் இதை கேட்ட நம்ம பாபுவும் சரி பத்திரமா போயிட்டாங்கன்னு சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்லைங்க, சொன்ன கையோட ஆட்டோவுக்கு ஒரு 200 ரூபாய் காசும் கொடுத்து அனுப்புறாருங்க. ஏன்னா லேடிஸ் வெளியில போறதே பெரிய விஷயங்க. அப்படி போயிட்டு வரணும்னா கையில கொஞ்சமாவது பஸ் பேர் இருக்கணும். பஸ் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் ஃப்ரீ தாண்டா நீங்க சொல்லலாம் லேடிஸ்க்கு. பட் அவங்க எங்க போறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸ்கூலுக்கு போறாங்க, அங்க பஸ் இருந்தா பிரச்சனை இல்லைங்க. ஆட்டோ தான் இருக்குன்றப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக அவங்க அப்படி போறாங்க. அதனால அவரும் காசு கொடுக்குறாருங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா நம்ம வெண்பா குட்டி வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெண்பா அதே மாதிரி வராங்க. யாரு கூப்பிட்டு வரான்னு பார்த்தா நம்மளோட விஜய் தான் கூப்பிட்டு வராரு. கூப்பிட்டு வந்து ஸ்கூல்ல இறக்கி விட்டுட்டு அவர் கிளம்புறாருங்க. மல்லி சோகமா போயிட்டு இருக்கா. சைட்ல பாத்துட்டு இருந்த நம்ம வெண்பாவுக்கு திடீர்னு பார்த்தா மல்லி, என்னடா மல்லி அம்மா மாதிரி தெரியுது அங்க நிக்கிறதுன்னு சொல்லிட்டு பொறுமையா நடந்து போயிட்டு மல்லி அம்மாங்கிறா. உடனே நம்ம மல்லியம், வெண்பா குட்டி நான் வந்துட்டேன், என்ன மன்னிச்சிரா தங்கம் பட்டு புஜ்ஜி சேட்டு தங்கம் லட்டு புட்டுக்கு அப்படின்னு கொஞ்சுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நம்ம நாகுக்கும் லைட்டா ஈரமான மனசு தாங்க. என்னதான் சுயநலம் கறந்த பொது நலமா இருந்தாலும் நாகுக்கும் இதுல ஒரு சந்தோஷம், ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்ததை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா நம்ம வெண்பா குட்டிக்கு நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சாதம்லாம் ஊட்டி விட்டுட்டு, வெண்பா நீ ஸ்கூலுக்கு பத்திரமா போமா, இதுக்கப்புறம் இங்க இருந்தா உனக்கு தான் பிரச்சனை, ஸோ நீ ஸ்கூலுக்கு போ, நான் அடிக்கடி வந்து உன்னை பார்த்துட்டு போறேன் நம்ம மல்லி சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனா நம்ம வெண்பாவை இல்ல முடியாதுமா, இங்க என் கூட வேறுங்க, என்னால உங்களை விட்டு பிரிஞ்சலா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. ஆனா நம்மளோட மல்லியோ இல்லம்மா என்னால இருக்க முடியாது, எனக்கும் வேலை இருக்கு, இது விஷயம் தெரிஞ்சா அவங்க டாடா அப்புறம் உன்னை நான் பார்க்கவே விட மாட்டாரு, அதனால நீ உள்ள போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம வெண்பா சோகமா போறாங்க. இருந்தாலும் வெண்பாவுக்கு ஒரு சந்தோஷங்க, மறுபடியும் மல்லியை பார்த்துட்டோமே, மல்லி அம்மா கூட பேசிட்டுமே, அவங்க சாதம் ஊட்டிட்டாங்களே ஒரு சந்தோஷம். நம்ம மல்லிக்கு வெண்பா குட்டியை பார்த்ததுனால ஒரு ஆனந்தங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க நம்ம நாகு, சரி வா மல்லி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி ஒரு கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் பழம் பூ போட்டெல்லாம் எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு கிளம்புறாருங்க. இதுதான் இப்போ இருக்கிற எபிசோடோட சுச்சுவேஷன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் யார் யார் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you so much. Tata, see you, bye bye.